அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நிறுத்து என்ற நல்ல குரலோடு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்றைய தினம் LCM HCF video போயிட்டுருக்கையிலே சில தொழில்நுட்ப கோளாறு. ஸோ அதனுடைய கண்டினியூட்டி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 85, 45, 60 என்பதன் ஹச்சிசிஎஃப்புக்கும் 34, 102 என்பதன் எல்சிஎம்முக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? எப்படி கண்டுபிடிக்கிறது பாருங்கள். ஸோ 85, 45, 60. ஸோ இதனுடைய HCF கண்டுபிடிக்கணும். ஸோ இதனுடைய HCF வந்து பார்த்திங்கன்னா LCM divide போட்டிங்கன்னா அஞ்சால் டிவைட் பண்ணலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு 35, ஒம்பது அஞ்சு 45, 12 அஞ்சு 60. ஸோ இதை மூணையுமே வகுக்கக்கூடிய ஒரு நம்பர் இல்லை. அதனால் இதனுடைய HCF எத்தனை? அஞ்சு. அடுத்து 34, 102. ஸோ இதனுடைய LCM பார்க்குறோம். இதனுடைய LCM பார்த்தோம்னா மும்மூணு ஒம்பது, மூணு பன்னெண்டு. ஸோ 102 தான் LCM வரணும். சரி, பார்க்கலாம். ஸோ ரெண்டால் போட்டோம்னா 17. இதை ஐ ரெண்டு 10, ஓ ரெண்டு. சரிங்களா? இதை வந்து 17 போட்டோம்னா மூவேழு 21, மூணு பத்து 30. ஸோ பாருங்கள், 17ஆல் போடலாம். ஒரு 17 17, மூணு 17, மூணு பத்து 30, மூணு 21 51. சரிங்களா? அப்போ இதை அடிச்சிங்கன்னா ரெண்டு 17, 34 இன்டு மூணு. ஸோ 102 தான். சரிங்களா? ஏன்னா ஷார்ட்கட் எப்படி பார்க்குறதுன்னு நேற்று சொல்லியிருந்தேன். அதாவது இந்த LCM பார்க்க வேண்டிய எண்களில் பெரிய எண்ணை பார்க்க வேண்டும். அந்த பெரிய எண்ணை மீதி இருக்கக்கூடிய சிறிய எண்கள் மீதியின்றி வகுத்தது அப்படின்னா அதுதான் LCM அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஸோ அந்த வகையில் 34. இப்போது இந்த எல்சிஎம்முக்கும் ஹெச்சிசிஎஃப்புக்கும் உள்ள டிஃபரெண்ட் அப்படி சொல்லி பார்க்கின்ற பொழுது எத்தனை வருது பாருங்கள். 95இல், சாரி, 102இல் 5 போக கிட்டத்தட்ட 97. ஸோ ஆன்சர் வந்து ஆக்சுவலாக 97 அப்படி சொல்லி இதை மாற்றிருந்தோம். ஸோ 97 தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல HCF அப்படி சொல்லி கொடுத்துருந்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய ஆன்சரு மேட்ச் ஆகும். ஸோ இதற்கு என்ன HCF? இதற்கு வந்து HCF எத்தனை? அதாவது 34 தான் HCF. சரிங்களா? அப்போ 34க்கும் 5க்கும் உள்ள வித்தியாசம் எத்தனை? 29. சரிங்களா? அந்த பாருங்கள், 29 தான் இருக்கு பாருங்கள். ஸோ ஆன்சர் ஓகேவா? சிம்பிள். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், 2/3, 8/9, 64 divided by 81, 60 divided by 27 இவற்றின் HCF என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, இப்போது இது மாதிரி ஒரு சம் நம்ம நேற்று பார்த்துருக்கோம். 2/3, 8 divided by 9, 64 divided by 81, 60 divided by 27. ஓகேவா? இவற்றோட HCF என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறோம். ஸோ ஹச்சிசிஎஃப்க்கான ஃபார்முலா ஃப்ராக்ஷனில் இருந்துச்சுன்னா HCF, highest common factor, is equal to HCF divided by LCM. ஓகேவா? மேலே உள்ள எண்களுக்கு HCF பார்க்கணும். ஸோ 2, 8, 64, 60. இதற்கு வந்து HCF எத்தனை? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் வந்து 2. சரிங்களா? ஸோ HCF வந்து 2. இந்த 3, 9, 81, 27உடைய LCM என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 81ஐ 3 டிவைட் பண்ணும், 9 டிவைட் பண்ணும், 27 டிவைட் பண்ணுமா?
3 2 6, 3 7 21. So divide பண்ணுது. அப்போ 81. சரிங்களா? அப்போ 2/81 அப்படிங்கிறதான் ஆன்சர். சரிங்களா? சிம்பிள். எந்த ஒரு சிறிய எண்ணை 12, 15, 20, 12, 12, 15, 20, 54 வகுத்தால் ஒவ்வொன்றிலும் மீதி 5 கிடைக்கும். இப்போது ஃபஸ்ட்டு இந்த எண்களால் ஒரு நம்பரை வகுக்கும் பொழுது எந்த நம்பரால் வகுத்தாலும் மீதி 5 கிடைக்கணும் அப்படின்னா இந்த எண்களுடைய LCM கண்டுபிடிச்சி அதோட 8 ஆட் பண்ணணும். ஆன்சர் வந்து LCM plus 8 தான் ஆன்சர். ஓகேவா? ஆன்சர். ஸோ LCM கண்டுபிடிப்போம். 12, 15, 20, 54. சரிங்களா? இதற்கான LCM பாருங்கள். இதை போட்டிங்கன்னா ரெண்டால் போடுங்க. 6 2 15 அப்படியே இறக்கிறீங்க, 12. ஸோ இது வந்து 2 4 7 2. சரிங்களா? இப்போ இதை ரெண்டாலேயே போடுங்க. 3 2 15 அப்படியே போட்டுருங்க. ஐ 2 27 அப்படியே போட்டுருங்க. அடுத்து இப்போ மூணால் போடுங்க. 1 3 5 டைம்ஸு 5 அப்படியே இறக்கிடுங்க. 9 3 27. ஸோ இப்போ 5ஆல் போடுங்க. 1 1 1 9, அவ்வளோதான். இப்போ இதை பார்த்தோம்னா LCM வந்துடும். 2 4 4 3 12. சரிங்களா? 12 5 60. ஸோ 60 இன்டு 9, 60 இன்டு 9, 6 9 54 0 540. அப்போ 540 ப்ளஸ் 8 548. ஸோ ஆன்சர் வந்து 548. சரிங்களா? ஓகே. அடுத்த சம் பாருங்கள். 2497 என்ற எண்ணுடன் எந்த சிறிய எண்ணை கூட்டினால் அந்த எண் 5 6 4 4ஆல் மீதியின்றி வகுப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? 2497 என்ற எண்ணுடன் எந்த சிறிய எண்ணை கூட்டினால் அந்த எண் 5 6 4 7ஆல் மீதியின்றி வகுப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ முதல்ல வகுக்கக்கூடிய 5 6 4 இதுக்கு LCM நம்ம பார்த்துடலாம். LCM பார்த்தா ரெண்டால் போடலாம். 5 அப்படியே இறக்கிறீங்க. 3 டைம்ஸு 2 டைம்ஸ், இனி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ 2 5 10, 10 3 30. ஸோ 60 அப்படின்னு வருது LCM. சரிங்களா? அப்போ இந்த 2497 நம்ம என்ன பண்ணலாம்? 60ஆல் டிவைட் பண்ணணும். சரிங்களா? 60ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், 24 அடங்காது. ஸோ 3 டிஜிட் எடுத்துக்கலாம். 4 6 24. ஸோ 4 டைம்ஸ் வந்து 240 வரைக்கும் வரும். சரிங்களா? மீதி 9 97. 97 எத்தனை 60 இருக்குது? ஒரு 60 இருக்குது. சரிங்களா? 97 ஒரு 60 கழிச்சிட்டோம்னா மீதி 37 இருக்குது. சரிங்களா? ஓகேவா? இந்த 37ஓட சரிங்களா எந்த நம்பர் ஆட் பண்ணால் 60 வரும்னு சொல்லி பார்க்கணும். எதை ஆட் பண்ணணும்? 23 ஆட் பண்ணால் 60 வரும். சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன? 23. சரிங்களா? இந்த எண்ணோட நம்ம 23 37 தானே எக்ஸஸாக இருக்குது. இன்னொரு 23 கூட இருந்துச்சுன்னா அது கரெக்டாக 60ஆல் டிவைட் ஆயிரும். சரிங்களா? அதனால் இந்த 24 97ஓட நம்ம 23 ஆட் பண்ணோம்னா LCM அதுக்கு அடுத்த மடங்கு கிடச்சிரும். சரிங்களா? இதில் என்ன கான்செப்ட்னா, சில எண்களின் LCM, சில எண்கள் அதனுடைய LCMஐ மட்டுமல்லாது LCMஇன் மடங்குகளையும் மீதியின்றி வகுக்கும் அப்படிங்கிறதான் கான்செப்ட். So answer 23.
அடுத்தது இரு எண்களின் தியரிட்டிக்கல் கொஸ்டின் ஒரு குரூப் 4ல் வளைச்சு வளைச்சு கேட்டிருந்தாங்க ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பு. இரு எண்களின் HCF அவற்றின் LCM-ற்கு சமமாக இருக்கும், ஒருபோதும் இருக்காது அப்படி. ஸோ ஃபஸ்ட்டு கான்செப்ட் தப்பு. இரு எண்களின் HCF அவற்றின் LCM இங்கே பாருங்க, 2 4 அப்படின்னு எடுத்துக்கோம். இதனுடைய HCF 2, இதனுடைய LCM எத்தனை? 4. சரிங்களா? இது ரெண்டும் சமமாக இருக்கா? சமமாக இல்லை, தவறு. ஓகேவா? இரு அடுத்தடுத்த எண்களின் LCM எப்போதும் பகா எண்களாக இருக்கும், இருக்கவே இருக்காது. இங்கே பாருங்கள், 2ஐயும் 3ஐயும் எடுத்துக்கோம். இதனுடைய LCM எத்தனை? 6. 6 பகா நம்பராக இல்லை. சரிங்களா? அப்போ இது தவறு. இரு எப்போதும் அப்படிங்கிறது தவறு, ஏதாவது 1 2 இருக்கலாம். இரு பகா எண்களின் LCM எப்பொழுதும் பகா எண்ணாகவே இருக்கும், அப்படிலாம் இருக்காது. இப்போது 3 ஒரு பகா நம்பர், 5 ஒரு பகா நம்பர், இதனுடைய LCM வந்து எத்தனை? 15. சரிங்களா? இது பகா நம்பராக 15, இது வந்து கம்போசிட் நம்பர், பகு எண். அதனால் இந்த கான்செப்ட் தப்பு. இதில் தவறானது சரிங்களா 1 2 3 தவறு. ஸோ ஆன்சர் 1, அனைத்தும் தவறு. அடுத்தது இரு அடுத்தடுத்த எண்களின் மீப்பெரு பொது வகுத்தி, இரு அடுத்தடுத்த எண்களின் மீப்பெரு பொது வகுத்தி HCF, அதாவது மீப்பெரு பொது வகுத்தி எப்போதும் ஒன்றாகவே இருக்கும். கரெக்டு. சரிங்களா? ரெண்டு அடுத்தடுத்த நம்பர், இப்போ 67, 68, 1, 2, 10, 11, இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்திருந்தாலே அதனுடைய HCF வந்து 1 தான். இது ரெண்டையும் வகுக்கக்கூடிய காமன் டிவைசர் எதுவும் இல்லை, 1 மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் 1, அது சரி. பகா எண்களின் LCM அவ்வெண்களின் பெருக்கு தொகைக்கு சமமாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட சரிதான். பகா எண்களின் பாருங்களேன், இப்போது 13 13 17 19. ஸோ இதற்கு வந்து உங்களுக்கு LCM கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுவீங்க. சரிங்களா? அப்போ பகா எண்களோட LCM எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த எண்கள் எல்லாம் பெருக்கி தான் கண்டுபிடிக்கணும். அடுத்தடுத்த எண்களின் HCF எப்போதும் ஒன்றாக இருக்கும். ஒன்றாக மீன்ஸ் வந்து ஒன்றாக அப்படிங்கிறத ஆன்சர், அப்படிங்கிறதான் மீனிங். ஸோ அடுத்தடுத்த எண்களின் HCF வந்து நிச்சயமாக எப்பொழுதுமே ஒன்றா தான் இருக்கும், அதில் மாற்றம் கிடையாது. இந்த பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ஆன்சர் வந்து இதில் ஆல் are correct. அப்போ ஆல் ஆஃப் the above எல்லாமே கரெக்ட். எந்த எண்ணை 24 32 36 வகுத்தால் மீதி 19 27 39 31 கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதில் தான் வகுக்கிறாங்க. இதில் 24 32 அப்புறமேல 36. ஸோ இதால் டிவைட் பண்ணுறாங்க. இதால் டிவைட் பண்ணும்பொழுது வகுத்தால் மீதி வந்து இந்த நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர் கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம். முதல்ல இந்த வகுக்கக்கூடிய நம்பர் எடுத்துகிட்டு LCM பாருங்கள். 12 12 12 2 are 24, 16 2 are 32, 18 2 are 36. ஓகேவா? இப்போது இதே 2ஆல் போடுங்க. 6 2 ஆர், அதே மாதிரி 8 2 ஆர், அதே மாதிரி 9 2 ஆர். ஓகேவா? இதை வந்து நம்ம ஸோ 2ஆலே போடலாம். 3 டைம்ஸு, இது 4 டைம்ஸு, இதை அப்படி இறக்கிடுங்க. அப்புறம் நம்ம 3ஆல் போடலாம். 1 4 3. ஸோ 4 4 2 8, 8 3 24, இது ஒரு 3 12, 12 இன்டு 24. இது எப்படி பெறுகிறது? 10 24 240, 2 24 48. ஸோ 288 அப்படிங்கிறதான் என்னதுங்க?
இதனுடைய LCM கிடச்சிருச்சு. இப்போது இந்த 24, 24, 32, 36ஆல் டிவைட் பண்ணும்போது மீதி 19, 27, 33 கிடைக்கணும்னா, ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம டிஃப்ரெண்ட் பார்க்கணும். இங்கே பாருங்கள், 24, 32, 36. ஓகேவா? இப்போ இதில் 24ஆல் வகுத்தா 19 மீதி கிடைக்கணுமா, 27 மீதி கிடைக்கணும் 32இல் வகுத்தா, 36ஆல் வகுத்தா 31 மீதி கிடைக்கணுமா. அப்போ இதுக்கான டிஃப்ரெண்ட்டு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா 5 5 5. இந்த டிஃப்ரெண்ட் எல்லாத்துலேயும் சமமாக தானே இருக்குது. இப்படி தான் கொடுப்பாங்க சமமாக வர மாதிரி. ஸோ இந்த 5 எடுத்து கொண்டாந்து இந்த எல்சிஎம்லேருந்து கழிச்சிருங்க. சரிங்களா? LCM minus different. ஓகேவா? அப்போது 5 தான் டிஃப்ரெண்ட்டு. LCM வந்து 288. ஸோ எவ்வளவு? 283 தான் ஆன்சர். ஸோ ஆன்சர் ஏ 283 அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த எண்ணை 24, 30, 54 தனித்தனியாக வகுத்தால் அனைத்திலும் 5 மீதி கிடைக்கும்? சிம்பிள். இதனுடைய இந்த வகுத்திகளுக்கு LCM பார்க்க வேண்டும். அதோட நம்ம 5 ஆட் பண்ணணும். ஸோ ஆன்சர் என்ன? LCM + 5 தான் ஆன்சர். ஓகேவா? அப்போது 24, 30, அப்புறமேல 54. ஸோ இதற்கான LCM வந்து 2ஆல் போடலாம். 12 2 are 24, 15 2 are 30, 27 2 are 54. So இதை வந்து 3ஆல் போடுங்க. 4 3 are 12, 5 3 are 15, 9 3 are 27. So இனி வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போ 3 2 6, 6 4 24. சரிங்களா? இன்று 5 80 45. ஓகேவா? 2 3 6, 6 4 24, 24 இன்டு 5 அப்படி ஸ்ட்ரைட்டாக பிரிக்கணும். 24 5 எவ்வளவு? 24 இன்டு 5, ஐநாங்க 20, அப்போ 120 வருமா? ஸோ 120 இன்டு 9. இது ஒரு ஸ்டெப்பு கூடுதலாக பெருக்கணும். இப்படி பெருக்கிறது ரொம்ப ஈஸி. சரிங்களா? இப்போ 9 12 எத்தனை? 108, பக்கத்தில் ஒரு சைபர். அதனால் பெருக்கிறது இல்லாட்டி 24 இன்டு 45 பெருக்கிட்டு இருக்கணும். அதுக்காக போகிறேன். ஸோ 10 80ங்கிறது LCM. எல்சிஎம்மோட என்ன பண்ணணும்? 5 ஆட் பண்ணணும். ஸோ 10 85 எங்கே இருக்குது ஆன்சர்? ஸோ ஆன்சர் பாம்பே. ஓகேவா? ஸோ அடுத்தது இரு எண்களின் பெருக்கற்பலன் 900 மற்றும் அவ்விரு எண்களின் மீச்சிமா 300 எனில் மீப்பேவா காண்க. இது வந்து formula X into Y is equal to LCM into HCF. இது ஃபார்முலா. ஸோ ரெண்டு எண்களுடைய பெருக்கற்பலன் எக்ஸையும் ஒய்யையும் கொடுத்துட்டாங்க. 900 ஈக்குவல் டு LCM கொடுத்துட்டாங்க 300 இன்டு HCF தான் கேட்குறாங்க. சரிங்களா? மீபேவா கேட்குறாங்க. அப்போது நமக்கு HCF is equal to இந்த 300 ஈக்குவல் டுக்கு லெஃப்ட் சைடில் போச்சுன்னா என்ன ரெண்டு வெயிட்டில் வந்துடும். ஸோ 900 டிவைடட் பை 300 அப்படின்னு வரும். இந்த ரெண்டையும் அடிச்சிட்டிங்களா? அடிச்சிட்டிங்கன்னா என்ன வரும்? 3 அப்படின்னு வரும். So HCF is 3. So option A is correct answer. So next, இரு எண்களின் மீப்பேவா 11 மற்றும் மீச்சிமா 7700, அவற்றில் ஒரு எண் 275 எண்ணில் மற்றொரு எண் யாது? சேம் அதே concept, X into Y is equal to LCM into HCF. Okay, இப்போது இதில் லிசன் பண்ணுங்கள்.
எக்ஸ் இன்டு ஒய் அப்படி சொல்லியிருக்கோமா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. ஒரு நம்பர் என்ன வச்சுக்கலாம்? 275 வந்து எக்ஸ்னு வச்சுக்கலாம், எக்ஸ். இன்னொரு நம்பர் தெரியலை, ஒய். ஸோ LCM என்ன கொடுத்துருக்காங்க? 7700. HCF என்ன கொடுத்துருக்காங்க? 11. ஸோ ஒய் நமக்கு தேவை. 7700 into 11 divided by இந்த 275 equal to right சைடில் போகும்பொழுது டிவைட்டில் வந்துடுது 275. சரிங்களா? இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். 5 டைம்ஸு 5 வந்து பார்த்திங்கன்னா 5 டைம்ஸ் 5 25, மிச்சம் மீதி பேலன்ஸ் 2 இருக்கும், 25 5. இதெல்லாம் அஞ்சால் அடிச்சிங்கன்னா, ஸோ இதை அடிச்சிங்கன்னா ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25, நாலஞ்சு 20, சைபர். சரிங்களா? ஓரஞ்சு 5, சரிங்களா? மிச்சம் 2 27, ஐயஞ்சு 25, மிச்சம் 2, நாலஞ்சு 20, இந்த பக்கத்தில் ஒரு சைபர். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா இதையும் 11 11 5 55. இதை என்ன பண்ணலாம் பாருங்கள், மூவஞ்சு 15, இந்த இடத்துல ஒரு சைபர் போடணும், 8 5 40, 308 அப்படி சொல்லி வருது. இந்த 11 11 கேன்சல் பண்ணிடலாம். ஸோ ஒய் is equal to எத்தனை வருது? 308 அப்படின்னு வருது. இந்த இடத்துல ஏன் சைபர் போட்டோம்னா மூவஞ்சு 15, அதுக்கப்புறம் 5இல் அடங்கக்கூடிய நம்பர் இல்லை, 4ன்னு வருது, அதனால் சைபர் போடுறோம். ஸோ ஆன்சர் வந்து என்னது? ஆன்சர் 308, இன்னொரு நம்பர். ஓகேவா? இரு எண்களின் HCF 13, அவற்றின் பெருக்கற் பலன் 2028 எனில் இந்த நிபந்தனைக்குள் எத்தனை ஜோடி எண்கள் உள்ளன? இது ஒரு முக்கியமான சமம். சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரியான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ லிசன் பண்ணுங்கள். அதாவது இந்த HCF இருக்கு இல்லையா, ரெண்டு, அதாவது HCF 13, அவற்றின் பெருக்கற் பலன் அப்படின்னு சொன்னாலே இதை ஸ்கொயர் பண்ணிடணும். சரிங்களா? இந்த HCF square பண்ணால் 169 அப்படின்னு கிடைக்கும். அந்த 169ஆல் இந்த 2028 அப்படிங்கிற நம்பரை 169ஆல் நீங்கள் டிவைட் பண்ணணும். சரிங்களா? டிவைட் பண்ணுங்கள் பார்ப்போம். 169 202இல் எத்தனை தடவை இருக்குது? ஒரு தடவை தான் இருக்குது. சரிங்களா? அப்போது ஒரு தடவை இருக்குது. 169 போக எவ்வளவு? சரி, 170னா 30, 32, ஸோ 33. சரிங்களா? 33னா பக்கத்தில் ஒரு 8 இருக்குது. 338இல் கிட்டத்தட்ட 2 டைம்ஸு 169 இருக்குது. சரிங்களா? 169 ப்ளஸ் 169 வந்து 160, 160, 320, 9 3 18, 330. ஸோ 12 டைம்ஸ் வந்துருச்சு. இப்போ என்னென்னா இந்த 12 இருக்கு இல்லையா, இந்த 12 என்ன பண்ணணும்னா எந்த இரண்டு எண்களை பெருக்கி 12 உருவாக்க முடியும்னு பார்க்கணும். ஒன்றையும் 12ஐயும் பெருக்கலாம். பெருக்கி கொண்டு வரலாமா? அப்புறமேல ரெண்டையும், சரிங்களா, ரெண்டையும் மூணையும் பெருக்கலாம். ஓகேவா? அப்புறமேல மூணையும் நாலையும் பெருக்கலாம். அப்புறமேல அஞ்சையும் அதையும் பெருக்க முடியாது, 6, அப்புறம் 6 இன்டு 2 பெருக்கலாம். சரிங்களா? அடுத்து 4 இன்டு 3 தானே அதே நம்பர் வரும். அதான் இதில் லிசன் பண்ணுங்களேன்.
இதில் HCF எதெல்லாம் ஒன்றா இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? HCF ஒன்றா இருக்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இந்த 6க்கு 2க்கு HCF ஒன்றா இல்லை. சரிங்களா? அப்போ எத்தனை இருக்குது? 1 2 3 இருக்குது. சரிங்களா? HCF இதுக்கு எல்லாமே ஒன்று தான். ஸோ ஆன்சர் எத்தனை? ஆன்சர் ஏ அப்படி சொல்லி சொல்லலாம். ஆன்சர் ஏ 3 அப்படி சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே. 3 5 7 1 இந்த எண்களால் வகுப்படும் 3 இலக்க எண்கள் எத்தனை அப்படி சொல்லி கேட்குறாங்க. 3 5 7 11 இதில் வகுப்படக்கூடிய 3 இலக்க எண். இது எல்லாமே பிரைம் நம்பராக இருக்குது. அப்போ பிரைம் நம்பர்னால் எல்லாத்தையுமே நம்ம மல்டிபிள் பண்ணணும். சரிங்களா? மூவஞ்சு எத்தனைங்க? 15. சரிங்களா? பாஞ்சேழு எத்தனைங்க? பாஞ்சேழு 105. சரிங்களா? இண்டு 11. சரிங்களா? 105க்கு பக்கத்தில் ஒரு சைபர் 10ஆல் பெருக்கியிருக்கோம். அடுத்து ஒரு 105 போட்டு ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது 5 5 1 1 1155. இது இதனோட எல்சிஎம்மே 4 டிஜிட்டில் போகுது. சரிங்களா? அப்போ எல்சிஎம்னா என்ன? முதல்ல இந்த எண்களால் மீதியின்றி, இந்த அனைத்து எண்களாலும் மீதியின்றி வகுப்படக்கூடிய மிகச்சிறிய நம்பர் தான் LCM. ஸோ அதுவே 4 டிஜிட்டில் வருது. 3 டிஜிட்லாம் அதுக்கு அந்த 4 எண்களுக்கும் எல்சிஎமே இல்லை. அப்போது மீதி இந்த எண்களால் மீதியின்றி வகுப்படும் 3 இலக்க எண்கள் எத்தனை அப்படின்னா 0 எண்கள் இல்லை. சரிங்களா? ஓகே, இது போன்ற வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all. Okay.